ஒரு குட்டி கதை கேட்கலாமா? வாங்க கதைக்குள்ள போகலாம்.
இப்படியா மாலவன் முல்லையோட காதல் சுமூகமா போய்கிட்டு இருக்கு. தன்னோட எல்லா விஷயத்தையும் தன்னோட தோழி கார்மதி கிட்ட சொல்ற முல்லைக்கு ஏனோ தன்னோட காதலை பத்தி சொல்ல ரொம்ப கூச்சமா இருக்குது. அவளோட காதலை சொல்லாட்டாலும் மாலவனை பத்தி அடிக்கடி கார்மதி கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருந்தா முல்லை. கார்மதி, நம்ம சின்ன வயசுல மணல் வீடு கட்டி வச்சதையெல்லாம் ஒருத்தன் இடிப்பானே, நம்ம போட்டு இருந்த பூவையெல்லாம் ஒருத்தன் அறுப்பானே, நம்மளோட பந்தை எடுத்துக்கிட்டு ஓடிடுவான்ல, அந்த பொறுப்பில்லாதவன் நானும் என்னோட அம்மாவும் தனியா வீட்டுல இருக்கும் போது எங்க வீட்டுக்கே வந்துட்டான். வந்து என்ன செஞ்சான் தெரியுமான்னு முல்லை கேட்க ஆர்வமா அவளை பாக்குறா கார்மதி. வீட்டுல இருக்கிறவங்களே எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, எனக்கு குடுக்க தண்ணி கொடுங்கன்னு ரொம்ப பாவமா கேட்டான். என்னோட அம்மாவும் அவனுக்கு என்ன தண்ணி கொடுக்க சொன்னாங்க. நானும் வந்தது யாருன்னு தெரியாம அவனுக்கு தண்ணி கொடுக்க போனேன். ஆனா அப்ப அவன் என்ன பண்ணான் தெரியுமான்னு சொல்லும் போதே அவளையும் அறியாம அவளோட முகம் சிவக்க, என்னோட கையை பிடிச்சிட்டான் மதி. நான் உடனே அம்மா எங்க பாரு இவன் என்ன பண்றான்னு அலறிட்டேன். என்னோட சத்தத்தை கேட்டு எங்க அம்மா பதறி வந்தாங்க. சரி பாவம்னு அவனை காட்டி கொடுக்காம அவனுக்கு விக்கிடுச்சுன்னு நான் சமாளிக்க அவனோட முதுகு நீவி விட்டாங்க என்னோட அம்மா. அவனை எங்க அம்மா கிட்ட இருந்து காப்பாத்தின பிறகும் அவன் என்னை எப்படி பார்த்தான் தெரியுமா? விட்டா கண்ணாலே முழுங்கிடுற மாதிரி பார்த்துட்டு குறும்பா சிரிச்சா அந்த கள்ளனோட மகன்னு மாலவனை பத்தி தன்னோட தோழி கிட்ட சொல்றா முல்லை. இதை நம்ம சங்க இலக்கியங்கள்ல ஒன்னான கலித்தொகை பாடல் 51 ரொம்ப அழகா சொல்லுது. இந்த பாடலை பாடியவர் கபிலர். சுடர் தொடீஇ கேளாய், தெருவில் நாம் ஆடும் மணல் சிற்றில் காலின் சிதையா அடைச்சிய கோதை பரிந்து வரிப்பந்து கொண்டு ஓடி நோதக்க செய்யும் சிறு பட்டி மேல் ஒரு நாள் அன்னையும் யானும் இருந்தேமா இல்லிரே உண்ணு நீர் வேட்டேன் என வந்தார்க்கு அன்னை அடற்பொன் சிறகத்தால் வாக்கிச் சுடரிலாய் உண்ணு நீர் ஊட்டிவா என்றாள் என யானும் தன்னை அறியாது சென்றேன். மற்ற என்னை வளைமுன் கைப்பற்றி நலிய தெருமந்திட்டு அண்ணாய் இவன் ஒருவன் செய்தது கான் என்றேனா? அன்னை அலறிப் படர்தர தன்னை யான் உண்ணு நீர் விக்கினான் என்றேனா? அன்னையும் தன்னை புறம்பு அழித்து நீவ மற்ற என்னை கடைக்கண்ணால் கொல்வான் போல் நோக்கி நகைக்கூட்டம் செய்தான் அக்கல்வன் மகன்.
என்னங்க, இந்த பதிவு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.